Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம vidaamuyarchi படத்துலேருந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அஃபிஷியலாக ஷேர் ஆயிருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பயங்கரமான வெயிலில் வந்து படத்தோட ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 31 டிகிரி செல்சியஸ் வந்து அங்கே வெயில் வெப்பம் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் வந்து அங்கே ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த ஷூட்டிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஏகே மட்டும் தான் இப்போ ஜாயின் பண்ணி அந்த ஆக்டிங் அப்படின்றது போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம ஏகேவோட ஒரு மெயினான போர்ஷன்ஸை வந்து ஷூட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இன்னும் 1 ஆர் 2 டேஸில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அர்ஜுன் வந்து அங்கே போயிடுவார். அண்ட் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா த்ரிஷாவும் அங்கே போயிடுவாங்க அப்புறமா தான் தகவல் கிடச்சிருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டிங் அப்படின்றது மூணாவது நாளாக போயிட்டு இருக்குது. 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 2-3 நாளாகவே ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட்ஸ் வந்து போயிட்டு இருக்குது நம்ம ஏகேது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரேசிங் ட்ராக்ஸில் கார் ஓட்டுறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட இந்த அப்டேட் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஃபோட்டோஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக யாரும் ஷேர் பண்ண கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணுற அந்த ஸ்டாஃப்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸில் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கார்லாம் நிற்கிறத பார்த்துருப்பீங்க. ஒரு பயங்கரமான ஒரு டெசர்ட்டில் வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த படம் ஒரு ரோட் ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்றதுனால இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கிடச்சிருந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோஸும் சரி வீடியோஸும் சரி இதே டெசர்ட்டில் தான் வந்து ஷூட் பண்ணாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கைதி மூவி மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்புறம் மாதிரி சொல்லியிருக்காங்க. கைதி மூவி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நடக்கிற மூவி. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் இருக்கும் அப்புறம் மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, படம் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அந்த படத்தோட அந்த ரேஞ்ச் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி ஷேர் ஆயிருக்க இந்த shooting spot videos and photos எல்லாம் பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் மீட் பண்ணுறேன். Thank you very much friends.